ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, மாயா, பூர்ணிமா மற்றும் அர்ச்சனா மூன்று பேரும் வந்து ஒன்றா சேர்ந்துட்டாங்களே, ஜாலியாக இருக்காங்களே, இது வந்து பிரதீப்புக்கு பண்ண துரோகம் கிடையாதா, ஏன் வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வெளியே இருந்து கேட்கக்கூடிய ஆட்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா சூழ்நிலையை பொறுத்து வந்து உள்ளே இருக்கிறவர்கள் மாறி தான் ஆக வேண்டும். எப்பயுமே ஹேட் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கண்டிப்பாக இருக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனாலும் அவங்க ஃபேவராக இருந்தாலும் அவங்களுடைய அந்த பாயிண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணுறப்ப சொல்லி தான் ஆக வேண்டும். நேற்று பயங்கரமாக ஒரு விஷயம் வந்து அர்ச்சனா பண்ணாங்க, பூர்ணிமா நல்லா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு துளி கூட அவங்க வந்து மாறலை பார்த்தீங்களா? அதுதான் வெளியே இருந்து பார்த்த வரைக்கும் இருந்த அர்ச்சனா நல்லா பார்த்துட்டு போனாங்க. உள்ளே போய் அவங்கள கணிக்க முடியல, உள்ளே அவங்களையும் வந்து மேனிபுலேட் பண்ணி ஒரு கேம் வந்து ஆடிட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இன்றைக்கி நீங்கள் காலைல பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோவில் கூட ரெண்டு பேரையும் வந்து இப்படி கட்டி பிடிச்சி மாயா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதுலேருந்தே என்ன தெரியுது அப்படின்னா, முந்தி வந்து மாயா பூர்ணிமா உட்காந்தாலே இப்படி இப்படி பார்த்த அர்ச்சனா இப்போ வந்து அவங்க கூட வந்து தலையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பிரதீப்புடைய ஃபேன்ஸுக்கு அவங்க துரோகம் விளைவிச்சாங்க அப்படின்றதை தாண்டி உள்ளே இருக்க கேமுக்கு அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ அர்ச்சனா வந்து ஒரு சாதாரண ஒரு கேம் பிளேயர் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லிக்கலாம். அதாவது உள்ளே போகிறாங்க, பிரதீப்புடைய இதை வச்சு ஒரு கேம் ஆடுறாங்க எல்லா வைல்டு கார்டும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே பேரை வைத்து பூர்ணிமா மாயா அட்டாக் பண்ணுறாங்க. ஓட்ஸ் வந்து பயங்கரமாக விழுது, ஒரு இனிஷியல் பேஸ் வந்து எடுக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கமல் சார் கிட்ட ரோஸ்ட் விழுது. அந்த ரோஸ்ட்டை வந்து வாங்க முடியாமல் வாங்கி அவங்க என்ன பண்ணுறாங்க, திருப்பியும் வந்து மாயா பூர்ணிமா கிட்ட கேங் இல்லைன்னு சொன்னோடனே அவங்க கூட கொஞ்சம் அப்ரோச் பண்ணுறாங்க, எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்குறாங்க, நைஸாக இருக்காங்க. இப்போ அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் அளவுக்கு வந்து போயிட்டாங்க. இது வந்து முடிஞ்சு போச்சு இதோட அர்ச்சனாவுடைய ஜோலி. ஸோ கரெக்டாக வந்து தலையை கொடுத்துட்டாங்க உள்ள, இது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அதர் ஹேண்ட் தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் போட்ட ஒரே போட்டில் வந்து அமுக்கி ஆய முட்டார், எதை பற்றியும் பேசலை. மாயா கிட்ட அவருக்கு எதிர் ஒப்பீனியன் இருக்குது, எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அப்படியே வந்துட்டு அவருடைய வேலையை பார்த்துட்டு டோட்டலாக சமையல்காரனே மாறிட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இது முழுக்க முழுக்க இது வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான காரணம், மாயா சைடில் வந்து விழுந்ததுக்கான காரணம் வந்து கமல் சார் தான், வேறு எதுவுமே கிடையாது. அவர் போட்ட போர்டில், கமல் சார் போட்ட போர்டில் தினேஷ் அமைதியாயிட்டார், பசங்க விஷ்ணு அமைதியாயிட்டான், எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேங்கே மாறிட்டாங்க, கேங்கே இல்லைன்னு சொன்னோடனே அந்த கேங்கே போயிட்டாங்க. ஸோ எல்லாமே கமல் சாரோடைய அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் தான், வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இதில் கண்டஸ்டன்ஸை கொத்த சொல்லி ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ ஓட்டிங்கில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து பண்ணணும், வேறு வழியும் இல்லை. ஏன்னா அந்த கேங் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறப்ப வேறு யார் ஜெயிக்க வைப்பீங்க? அர்ச்சனா, தினேஷ் தவிர, விசித்ரா தவிர வேறு யார் ஜெயிக்க வைக்க முடியும்? அவ்வளோதான் பாயிண்ட் அப்படி நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஏன்னா அது வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இன்றைக்கி 75 டேஸ் கொண்டாடுறானுங்க பிரதீப் அமிச்சிட்டு என்னது அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன ஒன்றே ஒன்று கேட்குறேன், 75 டேஸ் ஆஃப் பிரதீப்னு சொல்லிட்டு வெளியே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, அதில் போய் உங்களுடைய பங்களிப்பு வந்து நீங்கள் கொடுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இந்த மாயா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு பேர் எடுத்திருக்காங்க, ஐஷோடைய பேர். இது வந்து கமல் சார் வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு போயிருந்தார். அப்படிப்பட்ட இதை வந்து மாயா எப்படி நீங்கள் எடுக்கலாம், இதை கமல் சார் கேட்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அதெல்லாம் முடியாதுங்க. அப்படி கேட்டிருந்தா டிலேடு இதாக கூட நம்ம கேட்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து பிரதீப்போடைய விஷயத்தை அப்படியே மாற வாரம் வச்சு வச்சு டிலேடாக கேட்டாங்க. வினுஷா இதை அதே மாதிரி கேட்கும்போது டிலே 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 டிலாம் கேட்கக்கூடாது, அவங்க இங்கே இல்லை யாருமே சம்மந்தப்பட்டவங்க இருக்கிறப்ப கேட்கக்கூடாதுன்ற மாதிரி பிளேட்டை திருப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமல் சார் வந்து திருத்திப்பார். ஸோ கமல் சாரால் இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா களை இழந்து விட்டது அப்படிங்கிறது தான். இப்போ அடுத்த வாரம் வந்து என்ன சொல்ல போகிறாரு, என்ன வீடு ரொம்ப அமைதியாக இருக்குது, ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவாரோ ஒரு வாரம், அப்போ திருப்பி சண்டை போடுவாங்களோ இவங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஸோ ஆக மொத்தம் மாயா இப்போ இந்த பேரை எடுத்து நிக்சனை வந்து ட்ரிகர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பெரிய பூதாகரமாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன வந்து ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இங்கே அர்ச்சனாவை குறை சொல்வதற்கோ தினேஷை குறை சொல்வதற்கோ எதுவுமே நமக்கு யாருக்குமே இது கிடையாது. அதை தான் கமல் சாரை ப்ளேம் பண்ணிட்டு இந்த சீசனை முடிச்சு விட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.